ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ DINK அப்படின்ற ஒரு கலாச்சாரம் பரவிட்டு இருக்கு இளம் தம்பதியினர்கிட்டயே பார்த்தீங்கன்னா, அதாவது dual income no kids அப்படின்றது தான் DINK அப்படின்ற ஒரு கலாச்சாரம் பரவிட்டு இருக்கு. இது வந்து எப்படி வந்து மனுஷங்களுக்கு இது ஒத்து வருமா, ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வருமான்ற நிறைய விவாதங்கள் நீயா நானால கூட போயிட்டு இருந்தது. இதை ஒரு இந்திய லெவல்ல பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவில் பாப்புலேஷன்றது வர வர குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. ஸோ இதே மாதிரி தம்பதிகள் எனக்கு நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம், நாங்கள் செலவு பண்ணிக்கிறோம், குழந்தைன்ற ஒரு விஷயம் எங்களுக்கு வேண்டாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிப்போம், நல்லா சம்பாதிக்கிற காசை ரெண்டு பேருமே நல்லா வேலை பார்ப்போம், அதை நல்லா செலவு பண்ணுவோம், சந்தோஷமா வாழ்வோம், எதுக்கு குழந்தைன்ற கமிட்மெண்ட்டுக்குள்ள போய்கிட்டு, எதுக்கு காலையிலே எந்திரிச்சு ஒரு பரபரப்பான வாழ்க்கை முறையில இருந்துட்டு ரிலாக்ஸா எந்திரிக்கலாம், ரிலாக்ஸா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அந்த சம்பாதிக்கிற காசை செலவு பண்ணி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்லாம் சில பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வாழ்க்கை முறை எப்படி வந்து குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஏஜிங் அப்படின்ற ஒரு விஷயம் தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கு. ஆனா பிள்ளைகளை எப்படி வளர்த்து வளர்ப்பு முறை எப்படி இருந்ததோ அது போலதான் பிள்ளைகள் என்ன பண்றாங்க, தன்னுடைய தாய் தந்தைய அவங்களுடைய ஏஜான காலத்துல பாத்துக்கிறாங்க. அந்த காலத்துல ஆஹ் பெற்றோர்களுமே அதே மாதிரியான ஏஜிங் கால காலகட்டம் வரும்போது பிள்ளைகளை நம்பிதான் அந்த வாழ்க்கை முறையை ஓட்டக்கூடிய நிலைமை வருகிறது. இப்ப சமீபத்துல கூட என்னுடைய அம்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டுல இருக்கும் பொழுதே நாங்கெல்லாம் இருக்கிறோம், எல்லாருமே இருக்கோம் அப்படின்ற போதே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொல்லை பக்கத்துல தடுமாறி காலையில விழுந்துட்டாங்க. விழுந்தோடனே சத்தம் கேட்டு எல்லாருமே போய் தூக்கணும். தூக்கிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு குணமாயிட்டாங்க. ஆனா நிறைய வேலைக்காரர்களும் இருக்காங்க. வேலைக்கு என்னதான் நம்ம காசு வச்சிருந்தா வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம், வயதானதுக்கு அப்புறம் வேலைக்கு ஒரு ஆள் வந்து அசிஸ்டன்ட் போட்டுக்கலாம் அப்படின்லாம் இருந்தா கூட தன்னுடைய பெற்ற பிள்ளைகள் தன்னுடைய தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஆறுதல் சொல்றதும் ஒரு அனுசரணையா நடந்துக்கிறதும் தனக்கான தேவைகளை பூர்த்தி பண்ண என் பிள்ளை இருக்கான், என் பொண்ணு இருக்கா அப்படின்ற ஒரு தெம்பை விட வேற யாரு கொடுத்துட முடியும்? பீரோ நிறைய பணம் இருந்தா கூட அந்த பணம் வந்து பக்கத்துல உட்காந்து உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சிருமா? என்னதான் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிரீங்க, அங்கேயும் ஃபீஸ் கட்டணும், ஆஹ் வந்து எவ்வளோ பில் வருதோ கட்டணும் தான். ஆனா உங்க பக்கத்துல தலைமாட்டுல மனைவின்னு ஒருத்தி இருக்கா, ஒரு ஆணா இருந்தா, இல்ல கணவர்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு ஒரு மனைவியா இருந்தா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களுமே இறந்து போகக்கூடிய, ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையுமே மிஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வருது. அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளைகள் இல்லையா, ஸோ பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளையா இருக்கலாம், இல்லை பொம்பளை பிள்ளையா இருக்கலாம். எனக்குன்னு ஒரு பிள்ளை இருக்கான், பிள்ளை இருக்கா, பொண்ணு இருக்கா, அவ உக்காந்துருக்கா, எனக்காக இருக்காங்க, ஏதோ என்னுடைய பேத்தி இருக்கா, பேரன் இருக்கா அப்படின்னு ஒரு வயதான காலகட்டத்துல எப்படி நம்ம எல்லாருமே இறந்து போகக்கூடிய காலகட்டம் வரும்ன்றதுக்கு மனது தயாராயிடும் ஒரு ஏஜுக்கு மேல. ஆனா நம்ம பக்கத்துல என்னதான் காசு பணம்லாம் நமக்கு கொட்டி கிடந்தாலும் பக்கத்துல நம்ம ரத்தத்துல நம்ம குழந்தைகள், நம்ம பேரம்பேத்திகள்னு இருக்கக்கூடிய மனதைரியம், கொடுக்கக்கூடிய மனதைரியம் வேற எதுலையுமே வராதுங்க. உங்களுடைய DINK வாழ்க்கை முறையை வச்சுக்கிட்டு என்னத்த பண்றது? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் செலவு பண்ணி நாற்பது வயசு வரைக்கும் சுற்றுலா போவீங்களா? ஐம்பது வயசு வரைக்கும் ஒரு சுற்றுலா பயணம் எல்லாம் போவீங்களா? ஒரு காலகட்டத்துல அழுத்துருமே, ஒரு காலகட்டத்துல அந்த உடல் ஒத்துழைக்காத நீங்க சுற்றுலாலாம் சுத்துறதுக்கும். அப்பயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செலவு பண்ணிட்டு நாலு வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு டீ போட முடிஞ்சதுன்னா, ஒரு கஞ்சி காய்ச்சி குடிக்க முடிஞ்சதுன்னா குடிக்கலாம். அதை தாண்டி என்ன பண்ண முடியும்? பிள்ளைகள் இருந்தா என்னைக்கோ வந்து தங்குவாங்க. என்னைக்கோ வந்து தங்களை பார்க்கலன்னா கூட உங்களுக்கு முடியாத காலகட்டத்துல கடமைகளுக்காகவாது வந்து இருப்பாங்கல்ல. ஸோ எல்லா மனுஷனுக்குமே யானைக்கும் அடி சறுக்குன்ற மாதிரி எவ்வளோ பெரிய பலம், பணபலமா இருக்கக்கூடிய மனுஷனுக்கும் முதுமை என்பது தவிர்க்க முடியாதது. அந்த முதுமையில நம்ம ரத்தத்திலேருந்து நம்ம உருவாக்குன வாரிசுகள் தான் நமக்காக நிப்பாங்க. அவங்க நிக்கிறது எத்தனை பிள்ளைகள், ஒத்த பிள்ளை பெத்தாலும் சரி, பத்து பிள்ளை பெத்தாலும் சரி, அதுங்க நமக்காக நிக்குதுன்னு இருக்கக்கூடிய தைரியம் உங்களுடைய பணபலமோ பொருள் பலமோ இல்ல சமுதாயத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பலமோ எதுவுமே கொடுத்துறாது. அதுக்காக தான் அந்த காலத்துல இருந்து திருமணம்னு பண்ணுனா நமக்கு ஒரு வாரிசுகள்ன்றதை பெத்து அதுங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அதுங்களை பெரிய ஆளாக்கி நிக்க வைக்கிறது என்னன்னா, கடைசி காலம் அதுங்களை டிபெண்ட் பண்ணி தான் நம்மளுடைய வாழ்க்கையை ஓட்டணுன்ற ஒரு காலகட்டம் வரும் அப்படின்ற விஷயம்தான். ஸோ டிங்க்குன்ற வாழ்க்கை முறை உங்களுக்கு பேசுறதுக்கும் உங்களுடைய இளம் வயதுல நீங்க என்ஜாய் பண்றதுக்கு வேணா அதை சொல்லிக்கலாம், இருந்துக்கலாம். ஆனா ஒரு காலகட்டத்துல உங்களுக்குன்னு ஒரு துணை உங்க தலைமாட்டுல நிக்கணும். ஆஹ் எல்லாருமே ஒரு ஆயுள் கட்டம், எப்படியும் ஒரு இந்தியனா வாழ்றவனுக்கு எழுபத்தைந்து வயது வரைக்கும் உயிரோட இருக்கக்கூடிய ஆயுசுன்னு இருக்கு. ஸோ அந்த எழுபத்தைந்து வயது வரைக்கும் உங்களால ஒரு தனியான வாழ்க்கை வாழ முடியுன்றவங்க வேணா அதை மனதைரியத்தோட ஏத்துக்கலாம்னு வேணா நம்ம சொல்லலாம். நன்றி.